Hello friends, welcome back to all info all prawin YouTube channel. நான் உங்கள் ஜெயஸ்ரீ பேசுகிறேன். இதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் வீட்டில் யாராச்சும் வந்து போதை மற்றும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்க, அவங்கள நீங்கள் கண்டிப்பாக திருத்தணும் மாற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோ கடைசி வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா குடி மற்றும் போதை பழக்கத்துக்கு, அதாவது ஆல்கஹால் அண்ட் வந்து ட்ரக் அடிக்டாக வந்து நிறைய பேர் வந்து இருக்கலாம். ஸோ இதுக்கான தீர்வுகளை பார்த்திங்கன்னா எல்லாருமே தேடிட்டு இருக்கலாம். ஸோ வந்து உங்கள் வீட்டில் உங்கள் கணவரோ இல்லை உங்கள் பிள்ளைங்களோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்களோ இந்த மாதிரி யாராக வேணால் இருக்கலாம், குடி மற்றும் போதை பழக்கத்துக்கு வந்து அடிமையாக இருக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்லைனில் நீங்கள் வந்து க்யூர் தேடுறேன் அப்படின்ட்டு நிறைய மெடிசன்ஸ் வாங்கி அது ஒரு சிலது பெருசாக வந்து நல்ல ரிசல்ட்ஸ் வராமலும் இருக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் தீர்வு பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியுற இந்த சென்டர் பார்த்துக்கோங்க. அண்ட் இதோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு de addiction centre. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இது ஒரு கரெக்டான வழியில் செஞ்சால் மட்டும்தான் வந்து இதுலேருந்து மொத்தமாக ஒரு ட்ரீட்மெண்ட் அண்ட் ஒரு க்யூர் கிடைக்கும். அதுதான் வந்து இதை நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க யார் வேணால் வந்து குடி மற்றும் போதை பழக்கத்துலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களையோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களையோ நீங்கள் வந்து மீட்டெடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சென்டரில் போய் சேரலாம். முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட், அதாவது வந்து மருத்துவம் அண்ட் வந்து தங்கும் இடம், பிளேஸ் ஆஃப் லிவிங் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே இலவசம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து நம்ம வந்து ஃபுட்டுக்கு மட்டும்தான் சம் அமௌண்ட் பே பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. ஒரு நல்ல விஷயம் நம்ம பண்ணுறது கண்டிப்பாக வந்து சாப்பாட்டுக்கு செலவு பண்ணுறது தப்பு இல்லைங்க, கண்டிப்பாக அது பண்ணலாம். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கவங்கள நீங்கள் வந்து குடி மற்றும் போதை பழக்கம், அதாவது ஆல்கஹாலிக் அண்ட் ட்ரக் அடிக்டாக இருக்காங்க, அவங்கள நீங்கள் வந்து மீட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியும், அதை கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தனிப்பட்ட ஆர்வம் இருந்தால் மட்டும் வந்து அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட இந்த சென்டரில் எப்படி சேரணும் அண்ட் எல்லா டீட்டெயில்ஸுமே மொத்தமாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஆர்வமும் விருப்பமும் இருந்தால் மட்டும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைனா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஃபர்தராக மூவ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது all info all prawin YouTube channel. நான் உங்கள் ஜெயஸ்ரீ. நன்றி, வணக்கம்.